மியூசிக் பார்ட்டி
என்னடி சொல்ல?
தனித்தவளு தனித்தவளுன்னு சொல்லி தனியாக ஒதுங்கி உட்காந்துட்டியே, என்ன இப்படி இருக்க?
என்னடி பண்றது? இல்லை, உங்களை பார்த்தா சந்தோஷமா இருக்கு.
ஏன்
என்னங்க மொத்த அழகையும் ஆண்டவன் ஒரே இடத்துல படைச்சிட்டானே.
இல்லை கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஏதோ அழகுன்னா என் மகன் ராணி தான் சொல்லிட்டு இருந்தியே.
ஆஹா, உங்க கால் தூச்சி போருமா? அது திருஷ்டி பூ திருஷ்டி பூசணிக்காய் மாதிரி ஒன்று பெற்று வச்சிருக்கேன் பிள்ளைய.
தொர்ராஜ்னு ஒரு மானஸ்தர் இருந்தானே எங்க?
அவன் செத்து அரை மணி நேரம் ஆகுது.
அதுதானே கேட்டேன்.
உண்மையிலே சொல்றேங்க, உங்களை பார்த்தா சந்தோஷமா இருக்கு.
ஏன்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இப்படி ஒரு பெண்மணியை பார்க்க முடியுமா?
இருக்கப்படாதா?
அச்சம் மடம் நானா பயிர்ப்பு எல்லாம் நிறைஞ்சிருக்கு.
எல்லாம் ரெண்டு கட்டப்பையில் வச்சிருக்கேன்.
எனக்கு என்ன ஒரு ஆச்சரியம்னா, தமிழ்நாட்டில் பிறந்த பிள்ளைகளுக்கு இன்னும் ஒரு சேலை கட்ட தெரியாது.
ஆ அதை சொல்லு, உள்பாவடியே யூடியூப் பார்த்து தான் கட்டுதுங்க பிள்ளைய.
ஆமாம், எனக்கு என்ன ஆச்சரியம்னா, நீங்கள் ஒரு வெளிநாட்டுக்கார பிள்ளை மாதிரி இருக்கியா, எப்படி நீங்கள் அழகாக சேலை கட்டி வந்திருக்கீங்க?
ஏ லூசு, யார் வெளிநாடு?
ஆ, நீங்கள் தான் பொய் சொல்லாதீங்க.
நான் லோக்கல் தான்.
நம்ம ஊரில் இந்த கலரில் ஏது பெண்கள்?
அடங்கொப்ப இந்த அண்ணானே இங்கே நான் காரைக்குடி செட்டிநாட்டுக்காரப்பில்ல.
ஆட, உண்மையை சொல்லுங்க, உண்மையை சொல்லுங்க. எந்த நாடு நீங்கள்? டூர் வந்திருக்கீங்களா?
ஏய் நாடகத்துக்கு வந்திருக்கேன்னா இப்போ டூர் வந்திருக்கேனா?
சும்மா பொய்யெல்லாம் சொல்லாதீங்க.
அட சார்,
ஆமாம், நீங்க எல்லாம் என்ன சாப்பிட்றீங்க?
ம் பீய திங்கிறேன்.
ஐயா, அது அது சாப்பிட்ட
வேணுமா? டிஃபன் பாக்ஸில் எடுத்துகிட்டு வருவா, ஸ்பூன் போட்டு சாப்பிடு. முகர கடையை பாரு.
ஏங்க அப்படி வெடுக்கு வெடுக்குன்னு பேசுறியா?
எல்லாரும் திங்கிற தொலைத்தான் நானும் தின்னு தொலைக்கிறேன்.
சரி சரி. ஆமாம், உங்களை என்ன பெத்தாங்களா செஞ்சாங்களா? ஏங்க என்ன செஞ்சு?
செஞ்சு தான் பெத்தா செய்வனை செஞ்சு.
ஏங்க இப்படி கடுப்பாகவே பேசுறிய?
அப்புறம் நீ ஏட்டுக்கு போட்டி பேசினா அப்புறம் எனக்கு எரிச்சா மாமா.
ஏங்க தண்ணி குடிச்சா அந்த தொண்டையில் இறங்குற தெரியும் போல இருக்கு, ஆள் அந்த கலர் இருக்கிய.
ம் கொஞ்ச நேரம் கழிச்சு பாரு, கீழே இறங்குறேன்னு தெரியும் சட சடனு.
நானும் பார்க்குறேன், வந்ததுலேருந்து கோபமாகவே பேசுறிய.
அப்புறம் ஏட்டுக்கு பிடிக்கிறதாவே பேசினா அப்புறம் எரிச்சா மாமா.
நானும் எத்தனை பெண்களை பார்த்துருக்கேன்.
அது தெரியும், நீ கொள்ள பொம்பளை பார்த்துருக்கேன்னு.
இந்த ஃபேனை கழட்டி மண்டையில் அடிப்பேன். அதுக்கு அர்த்தம் என்ன?
வேலை கழட்டி வண்டியில் அடிப்பியா?
ஆமாம், ஏங்க
அட ரோட்டில் போயில வரல பார்க்கறது இல்லையா?
அப்படி எத்தனை பெண்களை பார்த்துருந்தாலும் இந்த ஊரில் தான், இந்த மேடையில் தான், இப்போ தாண்டி
என்னத்தா எங்கே கிளம்பிட்ட? நான் வரவா? சரி போயிட்டு வா, போயிட்டு வா, நான் அப்புறமா போய்க்கிறேன்.
அது இந்தாடி, நான் அப்படி எத்தனை பெண்களை பார்த்துருந்தாலும் இந்த ஊரில் தான், இந்த மேடையில் தான்.
ஆ என்ன?
அதுவும் இந்த கோவில் செல்வ கணபதி செல்வ விநாயகர் வாசல்ல இன்னைக்கு தாண்டி இப்படி பார்க்குறேன்.
ஆ எப்படி?
நெஞ்செல்லாம் மயிறு முளைச்ச போலைய.
எனக்கு தெரியும், நீ அஞ்சு மாடிக்கு ஆளை தூக்கும்போது அங்கேருந்து கீழே தள்ளி விடுவேன்னு.
ஏண்டி
உனக்கு இன்னும் உலக அனுபவம் பத்தலை.
அதை சொல்லிக் கொடுங்களே.
ரோமக்கட்டை அதிகமாக இருக்க பெண்களுக்கு தான் உணர்ச்சி அதிகமாக இருக்குமா.
ஓஹோ,
ரோமக்கட்டா காமக்கட்டான்னா
முடி அதிகமாக இருந்தால் உணர்ச்சி அதிகமாக இருக்குமா?
ஏன் உட்காந்து எடுக்க போறியா?
மாட்டேன்னா சொல்ல போகிறேன்.
கோயிலுக்குள்ள என்னை பேச வைக்காத, வாயை கட்டி இருக்கே.
சாமி சரணம். அது சரி, உண்மையிலே ஏங்க
என்ன ம் என்ன இப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்கே? என்ன கேட்டு இவ்வளோ பெரிய கேட்டா போட்டிருக்காங்க.
இல்லை, ஆமாம், இல்லை உங்களை பார்த்தா மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது. ஆனால் ஒரு விஷயம், உங்களை எல்லாம் எவன் ஒருத்தன் தொட்டு தாலி கட்டுறானோ கூடிய சீக்கிரம் கரண்டக்கால் இழுத்து சாக வேண்டியதுதான்.
என்ன? ம் சாகட்டும் செய்ய முடியாத நாய் என்ன மயத்துக்கு வரையாம செருப்பு கொண்டு அடிக்காம. கேட்டா எனக்கு அத்தனை தெரியும், இத்தனை டிசைன் தெரியும், அறுபத்தி நாலு டைப்பில் பிடுங்கி பிடிவும் நக்கி பிடியும் முண்டை பயிலுது. வந்து வந்து தண்ணியை போட்டு குப்புறப்படுத்துக்கிறாங்க. நானும் எத்தனை நாளைக்கு தான் பொறுமையாக இருப்பேன்? இந்த பிள்ளையாருக்கே அடுக்குமா நான் கேட்குறேன்.
ஒரு வயசு பிள்ளை எப்படி பாடா படுத்துறாங்க.
உங்க கதையை கேட்டால் மனசு கஷ்டமா இருக்கு உண்மை. அது சரி, ஏண்டி கோவிலில் உள்ள அம்மன் கோவிலில் உள்ள அம்மன் சிலை மாதிரியே இருக்கிய.
ஏட்டா இங்க உள்ள இருக்கிறது அம்மன் சிலையா?
இது இது விநாயகர். நான் அம்மன் கோயிலை சொல்கிறேன், இங்கே சொல்லலை. அது ஆத்தாவை தெய்வமே இறங்கி வந்த மாதிரி இருக்கு. இவ்வளோ லட்சணமாக இருக்கு. உங்களை பக்கத்தில் வச்சுக்கிட்டா நம்மளால தண்ணியை போட்டு படுத்துருக்காங்க.
ஆ, நான் ஜலமா இருந்து என்ன பண்ண, மணியாற்ற பூஜாரி ஒழுங்கா ஆட்டணும்ல.
ஆ அது சரி, இவ்வளோ அழகாக இருக்க நீங்க என்ன தைரியத்தில் தனியாக வந்துறியா?
தனியாலாம் நான் ஒன்றும் வரல, எங்கள் குரூப்போட தான் வந்தேன்.
ஒருத்தரையும் காணும் கூட. எங்கே உங்கள் குரூப்பு? இந்த வந்து.
எங்கள் குரூப்பு அக்கக்கா தெரியுது, இந்த ஒன்று வருது வரைக்கிட்டு.